நீதிபதி இளஞ்சலியன் பயணித்த வாகனத்தை மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் வழிமறித்து துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டுள்ளனர் இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் நீதிபதி இளஞ்சலியனுக்கு பாதிப்பு எதுவும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது எனினும் அவரது பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் இருவர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது சம்பவத்தில் காயமடைந்த இருவரும் போதனா வைத்தியசாலையின் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவருக்கு தோள்பட்டையில் காயம் ஏற்பட்டுள்ளதுடன் மற்றவருக்கு வயிற்றில் காயம் ஏற்பட்டுள்ளது இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை யாழ்ப்பாணம் போலீசார் மேற்கொண்டு வருவதுடன் சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்யும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது ஜால் மேல் நீதிமன்ற நீதிபதி மாவண்ணா இளஞ்செல்லியன் மற்றும் திருகோணமலை மேல் நீதிமன்ற நீதிபதி அன்னலிங்கம் பிரேம் சங்கர் மற்றும் நீதிபதி பாவண்ணா சசி மகேந்திரன் ஆகியோர் தலைமையில் பூங்குடிதீவு மாணவி வித்தியா படுகொலையுடன் தொடர்புடைய வழக்கு விசாரணைகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வரும் நிலையிலேயே நீதிபதி இளஞ்செல்லியன் பயணித்த வாகனம் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது குறிக்கப்பட்ட என்னுடைய பாதுகாவலர் பொழு சாஜன் பறிக்க முற்பட்டார் அப்பொழுது நான் இறங்கி இருவரும் இழுபட்டு போது இறங்கி பிஸ்டல ஒரு கத்தி கொண்டு ஓடிய போது எட்டு அடி கிட்ட போனபோது துப்பாக்கி சரளமாக துப்பாக்கி பிரயோகம் செய்யப்பட்டது அதில் சாஜன் தடத்திலிருந்து நான் ஆறடி தூரத்தில் நின்றேன் துப்பாக்கி சாயனுக்கு பட்டு மற்றிய பக்கம் எல்லாம் என்னுடைய பக்கமெல்லாம் திருப்பும் போது என்னுடைய மற்றிய போலீஸ் கான்ஸ்டபிள் உடனடியாக ஓடி என்னை காருக்கு தள்ளிவிட்டு அவர் துப்பாக்கி பிரயோகம் செய்தார் அவர் செய்த துப்பாக்கி பிரயோகம் கோயிலின் பின்பக்கத்தில் இருந்த தகலங்களை துளைத்தது வீதியில் இந்த சண்டை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது அப்பொழுது அவர் சிவில் நபர் மீண்டும் நான் இருந்த பக்கம் திருப்பி போலீஸ் கான்ஸ்டபிளை நோக்கி சுட்டார் அப்பொழுது போலீஸ் கான்ஸ்டபிளுக்கு தோள்பட்டையில் சென்னம் பட்டது போலீஸ் கான்ஸ்டபிள் மூன்று நாலு தடவை சுட்டதை நான் அவதானித்தேன் அந்த சென்னம் அவருக்கு பட்டதா என தெரியவில்லை ஆனால் அவர் நொண்டி நொண்டி ஓடுவதை நான் அவதானித்தேன் இருப்பினும் காயத்துடன் கிடந்த மெய்ப்பாதுகாவலர் குளறிக்கொண்டு கிடந்ததை அவதானித்து உடனடியாக காரை நோக்கி எடுத்து போலீஸ் ஆயனை என்னுடைய வாகனத்தில் ஏற்றி உடனடியாக நான் யாழ்ப்பாண போதனா சிலைக்கு கொண்டு வந்தேன் பெரும்பொழுது உடனடியாக பிரதி போலீஸ் மாதிரிக்கும் தலைமையக போலீஸ் பொறுப்பதிகாரிக்கும் அறிவித்து குறிக்கப்பட்ட சிசிடிவி கேமரா அந்த பிரதேசத்து அனைத்து நடவடிக்கைகளையும் பரிசோதித்து பாதுகாப்பு பலப்படுத்தி கைது செய்யும் நடவடிக்கையை மேற்கொள்ளுமாறு அவர்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கினேன் குறிக்கப்பட்ட துப்பாக்கி பிரயோகமானது வளமையாக நான் டெம்பிள் ரோட்டால் தான் போய் வருவது வழக்கம் அந்த டெம்பிள் ரோட்டில் போய் வந்ததை அவதானித்ததன் அடிப்படையில் இந்த துப்பாக்கி பிரயோகம் செய்யப்பட்டிருக்கலாமா என்ற சந்தேகம் எனக்கு எழுகின்றது ஏனெனில் அண்மை காலமாக நடைபெறுகின்ற பல வழக்குகள் அனைத்தையும் கையாளுகின்ற நீதிபதியாக இருப்பதால் அத்தகைய ஒரு சூழ்நிலை இருக்கும் என நான் எதிர்பார்க்கின்றேன் ஏனெனில் அவர் அந்த துப்பாக்கியை லோட் பண்ணின விதம் மிகவும் ஒரு அனுபவம் உள்ள ஒரு நபர் லோட் பண்ணிய அனுபவத்தை நான் பார்த்தேன் அந்த துப்பாக்கி லோட் பண்ணி லோட் உடன் அவர்கள் சாயன் மீது துப்பாக்கி பிரயோகம் செய்து மத்திய பக்கம் திருப்பி நான் ஓடிய பொழுது என்னுடைய திசைப்பக்கம் திருப்பி துப்பாக்கி பிரயோகம் செய்ய முயற்சித்த போதுதான் போலீஸ் கான்ஸ்டபுள் அவரை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் செய்து என்னை காருக்குள் போகும்படி சொல்லிவிட்டு அவர் துப்பாக்கி பிரயோகம் செய்தார் அதில் இருவருக்கும் அந்த நாச்சந்தி நல்லூர் பின்வீதி நாச்சந்தியில் ஒரு அஞ்சு நிமிடம் துப்பாக்கி பிரயோகம் நடைபெற்றது இந்த சம்பவம் சம்பந்தமாக விசாரணைகள் நடைபெறுவதாக பிரதி போலீஸ் மாதிபர் அறிவித்துள்ளார் இந்த விடயம் என்னை பொறுத்தவரையில் ஒரு நீதித்துறைக்கு விடப்பட்ட சவாலாகவே நான் கருதுகின்றேன் அண்மை காலமாக நடைபெறுகின்ற வழக்குகள் யாவும் உயிர் அச்சுறுத்தல் உள்ள வழக்குகளாக இருப்பதும் காரணமாக இருக்கலாம் என்ற சந்தேகம் எனக்கு எழுகின்றது ஏனெனில் என்னுடைய போலீஸ் சாதனை ஒருவருக்கும் தெரியாது என்னுடைய போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவருக்கும் தெரியாது அவர்களை இலக்கு வைக்க வேண்டிய அவசியமும் இல்லை ஆகவே இது சம்பந்தமாக பாதுகாப்பு அமைச்சும் நீதியமைச்சும் நீதி குழுவும் ஆணைக்குழுவும் எனது பிரதம நிதியரசரும் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதையும் இச்சந்தர்ப்பத்தில் நான் கூறி வைக்க விரும்புகின்றேன்